ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ஜனா சதீஷ் இனியன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம ராமண்ணா யோகா சிஸ்டரோட மகிழன் இல்லம் பால் காய்ச்சி விழாக்கு தான் நாம் வந்திருக்கோம். அதோட முதல் வீடியோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பண்ணாதவங்க போய் பாருங்கள். இது வந்து அதோட கண்டினியூ வீடியோ தான் வந்துட்டு நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். நம்மளால் முடிஞ்ச ஒரு கிஃப்ட்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டோம். ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அப்புறம் லட்சும லட்சணா அருள் அருள் சிஸ்டர் அவங்களையும் மீட் பண்ணி அவங்கக்கிட்டேயும் பேசிகிட்டு இருந்தோம். பேசி முடித்ததும் பார்த்தீங்க அப்படின்னா வீடு அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஃபஸ்ட்டு ஹாலில் தான் வந்து ஹாலில் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஹாலில் வந்து ஓமெல்லாம் வளர்த்து இருந்தாங்க. ஸோ அதில் உள்ள கொஞ்சம் அதில் உள்ள பொட்டு எடுத்து நெத்தியில் வச்சுட்டு அப்படியே சுற்றி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் சதீஷுமே கிளம்பிட்டோம். அங்கே வந்து நமக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருந்தாங்க. இவங்க தான் அந்த ஃப்ரெண்டு. பேர் வந்து லட்சுமின்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஸ்வீட்டாக பேசினாங்க. அந்த சிஸ்டர் போனதுக்கு அங்கே நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு அப்படியே சுற்றி பார்த்துட்டே வந்தோம். வீடு வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக சூப்பராக இருந்தது உண்மையாகவே. ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து உண்மையாகவே யோகா சிஸ்டரோட அப்பாவுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ரொம்ப அழகாக வந்து கட்டியிருந்தாங்க. அப்படியே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமுக்கு தானே போகணும். ஸோ அதனால் வேண்டி பூஜை ரூமுக்கு போனோம். நானும் சதீஷுமே பூஜை ரூமுக்கு போனோம். அங்கேயுமே வந்து பூஜை ரூம் வந்து அவங்க அம் அம்மா வீட்டு சீர்வரிசை, அப்புறம் அவங்களோட தங்கச்சி ராமண்ணாவோட தங்கச்சியோட சீர்வரிசை எல்லாமே கொஞ்சம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அப்படியே அதையுமே வந்துட்டு எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம். சுற்றி பார்த்துட்டு அப்புறம் யோகா சிஸ்டரோட அம்மா வீட்டில் வந்து ஒரு முருகன் சிலை ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது உண்மையாகவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு, முருகன் வந்து என்னோடய ஃபேவரேட்டு காடுன்னு சொல்லலாம். அதையும் அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே கிளம்பி வந்தோம் அப்படின்னா வந்துட்டு நேராக வந்து கிச்சனுக்கு வந்துட்டோம். கிச்சனுக்கு தான் வந்தோம். கிச்சன் வந்து அதுவும் வேறு லெவலில் இருந்தது. கிச்சன் வந்துட்டு
நீங்க ரொம்ப நீங்க எந்த ஊரு?
ஆ ஆவரங்காடு. ஆ ஆவரங்காடு.
சரி.
சரி.
ஜனா சதீஷ்ன்ட்டு.
அப்படியா? சேனல் இருக்கா? சரி சரி. கிச்சன் இதுதான் கிச்சனு. கிச்சன் பார்க்குறதுக்கே எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. இந்த மாதிரி கிச்சன்லாம் நான் இப்போ வரைக்கும் பார்த்தது கிடையாது. நான் பார்க்காத ஒன்று புதுசாக இருந்தது. ரொம்ப வந்து அழகாக இருந்தது கிச்சனுமே வந்துட்டு. பால் காய்ச்சி வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு இன்னும் இன்னும் நல்லா இருந்தது, சொல்ல முடியல, எனக்கு சொல்ல தெரியல. அது மாதிரி நல்லா சூப்பராக இருந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து மகிழன்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். மகிழனை வந்து இதோட நான் ரெண்டாவது டைம் நேரில் பார்க்குறேன். அழகாக வந்து கை கொடுத்தான் இனியனுக்கு. இனியனும் மகிழனும் கை கொடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ராபர்ட் மீனாவும் அண்ணாவும் வந்திருந்தாங்க. அண்ணாவும் சிஸ்டரும் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட சதீஷ் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம் நாங்கள். அப்படியே பேசி முடித்தோன்னே ராமண்ணாவோட தங்கச்சி மஞ்சு சிஸ்டர் அவங்க கூடயும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிட்டு அவங்க கூட ஒரு கிளிப் வீடியோ எடுத்துக்கிட்டோம். எடுத்து முடிச்சோன்னே இதுதான் வந்து மாடி போர்ஷனு. மாடியுமே உண்மையிலேயே ரொம்ப பெருசாக இருந்தது. இது ஹைலைட் என்ன அப்படின்னா அந்த சிலை சிலை ஒன்று வச்சுருக்காங்க பாருங்களேன், அதுதான் ஹைலைட்டு. சூப்பராக இருந்தது. அதை பார்க்கும்போதே வந்து உண்மையாகவே வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷனாக இருந்தது பார்க்கும்போதே. ஆனால் வந்து கீழே ஒருத்தவங்க வந்து படுத்திருந்தாங்க. ஸோ அதனால் என்னால் வந்து ஃபுல் வீடியோ ஃபுல்லாக வந்து அதை கவர் பண்ண முடியல. கீழே படுத்திருந்தாங்க ஒருத்தவங்க, ஸோ கவர் பண்ண முடியல. இதுதான் வந்து மாடி போர்ஷனு. மாடியில் அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே ஒரு ஹால் மாதிரி, அப்புறம் ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டியிருந்தாங்க. அது மட்டும்தான். அப்படியே கொஞ்ச நேரம் வந்து எல்லாரோடையுமே அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். பேசி முடிச்சதுமே வந்துட்டு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு போனோம். அப்புறமே இன்னும் சாப்பிடல நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்லாமேன்னு போனோம். சாப்பாடுமே வந்து நாங்கள் மார்னிங் போனதுனால டிஃபன் தான் கொடுத்துருந்தாங்க. இட்லி, தோசை, பொங்கல், அப்புறம் கேசரி, அப்புறம் வந்து என்ன கொடுத்துருந்தாங்க, அப்புறம் வந்து பணியாரம் கொடுத்துருந்தாங்க. இதுதான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் கொஞ்சம் நம்மளோட லட்சி லட்ச அருள் அவங்கக்கிட்ட பேசினோம். அப்புறம் சிவா சிஸ்டர்கிட்ட பேசினோம். லட்ச அருள் அவங்க வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீடியோவில் வந்து வீடியோவில் தான் நான் பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததே இல்லை. ஆனால் ஃபஸ்ட் டைமு ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க. ராம ராமண்ணா யோகா சிஸ்டர் எப்படியோ அதே போல் தான் பேசினாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் சிஸ்டர் வந்து அப்படியே ஒரு குழந்த மாதிரி பேசி அப்படியே பேசி முடிச்சிட்டோம். அப்புறம் நம்ம சதீஷ் சண்மு இருக்காங்கல்ல, அவங்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் நான் வீடியோவில் மட்டும் தான் பார்த்துருக்கேனே தவிர யாரையுமே வந்து நேரில் வந்து இன்ன வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. ஸோ வந்துட்டு அந்த சதீஷ் சண்மு அவங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிவா சிஸ்டர் வந்து நான் ஒரு டைம் தான் மீட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் ரொம்ப நாள் பழகுன ஒருத்தவங்க மாதிரி என்கிட்ட பேசினாங்க, அப்படியே விசாரிச்சாங்க. ஃபங்க்ஷன்னா எதனா இன்வைட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சூப்பராக வந்து வரவேற்றிருந்தாங்க. மகிழன் இல்லம் புதுமனை புகுவிழாவில் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து இன்வைட் பண்ணாங்க. எல்லாரையும் இன்வைட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் வந்துட்டு. இன்னுமே வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து வெயிட் பண்ண முடியல. ஏன்னா தம்புவை கூட்டிகிட்டு போயிருந்தனால எங்களால் சீக்கிரம் கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன்னால சுமதி சிஸ்டரு, அப்புறம் வந்து துர்கா காந்தி அவங்க எல்லாத்தையுமே என்னால் மீட் பண்ண முடியல. ஸோ இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் எல்லாருமே மீட் பண்ணுவேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.